உங்களிடம் உயர்ந்த எண்ணங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும். எனவே உங்கள் எண்ணங்களை உயர்வாக வைத்து கொள்ளுங்கள். அவ்வாறு இருக்கும்போது மனிதனும் உங்களை மதிக்க கற்றுக்கொள்வான். அடுத்தவர் விரும்பு விரும்பும்படி நான் பேச வேண்டுமே ஆனால் நிச்சயமாக நான் பொய் தான் பேச வேண்டும். அதேபோல் அடுத்தவன் விரும்பும்படி நான் வாழ வேண்டுமானால் நான் உண்மையில் நடிக்கத்தான் வேண்டும். எனவே எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையை நீங்களாக வாழுங்கள். அது உங்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும். உங்களுக்கு பிடித்தபடி வாழுங்கள். புழுவாக இருக்கும்போது தள்ளி நிற்கும் உலகம் அது அழகான ஒரு பட்டாம்பூச்சாக மாறும்போது அதனை பிடிக்க, அதனை ரசிக்க, அதன் பின்னால் ஓடுவா ஓடுவார்கள். இவ்வாறு தான் மனித வாழ்க்கையும். பணமில்லையாக எவரும் உங்களை அண்டி வர மாட்டார்கள். ஆனால் பணம் இருக்குமேயானால் சொந்தம் பந்தம் அவர் இவர் என்று எல்லோரும் உங்களோடு இருப்பார்கள். இதை என்றும் மறந்து விடாதீர்கள். ஒருவரை நீங்கள் நல்லவராக மாற்ற வேண்டும் என்று எண்ணினால் முதலில் அவரை நல்லவராக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லையேல் உங்கள் முயற்சி வீணாக போய்விடும். எனவே எப்பொழுதும் ஒருவரை நல்லவராக மாற்றுவது நல்லதுதான். ஆனால் அவரை எப்போதும் நல்லவராகவே பார்க்க வேண்டும்.